டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெறும் வாய்ப்புள்ளதாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. டெல்லி சட்டப்பேரவையின் பதவிக்காலம் வரும் 23ஆம் தேதியுடன் முடிவடைகின்றது. இதையடுத்து டெல்லி சட்டப்பேரவை தேர்தலை தேர்தல் ஆணையம் புதன்கிழமை நடத்தியது. மாலை 6 மணி நிலவரப்படி 60.42% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. தேர்தல் முடிவு வரும் 8ஆம் தேதி அறிவிக்கப்படுகின்றது. இதனிடையே தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் மூலம் டெல்லியில் தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும் ஆம் ஆத்மி இந்த தேர்தலில் ஆட்சியை இழக்கும் என்று தெரிய வந்துள்ளது. இருப்பினும் கடுமையான போட்டி இருக்கும் என்றும் முடிவுகள் வெளியாகியுள்ளது. ட்ரிஸ் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் பாஜகவிற்கு 40 சீட்டுகளும் ஆம் ஆத்மிக்கு 37 இடங்கள் வரை கிடைக்கலாம் என்றும் மக்கள் பிளஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பு முடிவில் பாஜகவிற்கு 60 இடங்கள் வரையிலும் ஆம் ஆத்மிக்கு 19 இடங்கள் வரையிலும் கிடைக்க வாய்ப்புள்ளது என்று அறிவித்துள்ளது. அதேபோல் பிமார்க் நிறுவனத்தின் முடிவுகளின்படி பாஜகவிற்கு 49 இடங்களும் ஆம் ஆத்மி கட்சிக்கு 31 இடங்களும் கிடைக்க வாய்ப்புள்ளது என தெரியவந்துள்ளது.